என்ன டைம் ஆயிடுச்சு வேற, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. பஸ் ஏதோ வரலையா? பஸ் வரலன்னா அப்படியாவது ஃபோன் பண்ணி இவ சொன்னால் நம்ம போய் கூட்டிகிட்டு வரலாம். இல்லை எதுவுமே பண்ண மாட்டான். ஃபஸ்ட்டாக போய் பார்த்துட்டு வந்துட்டு ஒர்க்கை கண்டினியூ பண்ணிக்கலாம். இவ வேற இன்னும் வராமல் இருக்காளே. ஏ என்ன இப்படி நனைஞ்சிருக்க? கொஞ்சம் வெயிட் பண்ணி வரமாட்டியா? வந்ததை தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்க. கொஞ்சம் நின்று வரலான்னு கூட புத்திக்கு தோணல. பஸ் ஸ்டாப்லேயே வெயிட் பண்ணியிருந்தா நான் வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பேன். ஆளை பாரு.
ரொம்ப என் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி நீ ஒன்றும் சீன் க்ரியேட் பண்ண வேணாம். இங்கெல்லாம் யாருமே கிடையாது. நான் போய் மழையில் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணுறேன். என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது.
கீர்த்தி, வெளியே போனேன்னா என்கிட்ட நீ ரொம்ப அடி வாங்குவ, திட்டு வாங்குவ, இப்போவே சொல்லிட்டேன்.
நான் போயிட்டேன்.
லூசு லூசு மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பான். அடி பாவி, உன்னால இன்னைக்கு நானும் மழையில நனையணுமா? அட கடவுளே. காலேஜில் இருந்தப்ப எப்படி இருந்தாலும் அப்படியே தான் இருக்கா, கொஞ்சம் கூட மாறல. கேட்டால் என்னால் தான் டிப்ரெஷன் போயிட்டேன், உன்னால் தான் என் லைஃப் ஆயில் ஆயிடுச்சு, எல்லாம் என்ன தான் ரீசன் காமிப்பா. சரி நம்மளால ஃபீல் பண்ணிட்டு இருக்காளே, வருத்தப்படுறாளேன்னு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணா இவ அதுக்கு மேலே நம்மளை நோகடிக்கிறான். அடியே ரொம்ப பண்றடி, உன்னை ஒரு நாள் நான் ஒரு நாள் நான் பார்த்துக்கிறேன். உன்னால இந்த ஒர்க்கை விட்டுட்டு உன்னை வந்து வேற கூட்டிட்டு, ஐயோ கடவுளே, உன்னை சமாளிக்கிறது எனக்கு பெரும் பாடாக இருக்கு. உன்னால இப்போ நானும் மழையில நனையணுமா? அட கடவுளே. ஃபீல் பண்ணி தொலைஞ்சிட்டு போன உன்னை தனியாகவே விட்டுருந்துருக்கணும். நான் வேற யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கணும். உன்னை போய் ஃபோர்ஸ் பண்ணி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணது எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். எனக்கு வேற ஃபீவர் வந்துச்சுன்னா எங்கள் அம்மா அப்பா கிட்ட என்னால் பதில் சொல்ல முடியாது. ஈரடி இப்போ வந்து பார்த்துக்கிறேன்.
இந்த மழையிலேயே எவ்வளோ ஜாலியாக இருக்குல்ல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் ஜாலியாக இருக்கு. நான் எவ்வளோ சோகமாக இருந்தாலும் இந்த மழை வந்தால் எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. Thank you மழை. ஐயோ ரொம்ப ஜாலியாக இருக்கு. அப்பா எவ்வளோ என்ஜாய் பண்ண இதுக்கு தானே வீட்டுக்கு போகணும். அந்த ஹிட்லர் என்னை போட்டு கொன்னுடுவான். ஐயோ வந்துட்டானோ, இனிமே இவ்வளோ தான் சமாளிக்கணும். ரொம்ப கடவுளே.
ஏய் உனக்கு எதுக்கு இப்போ ஆடிட்டு இருக்க மழையில்?
நான் சந்தோஷமாக இருந்தாவே உனக்கு பிடிக்காது தான். நான் தானே வந்து கெடுக்கிறதுக்கு வந்துட்டேன்.
ஆமாம், நீ சந்தோஷமாக இருந்தால் எனக்கு பிடிக்காதனால தான் வந்தேன். இப்போ நீ வரலின்னா நான் உன்னை தூக்கிட்டு போகிற நிலமை வரும். என்ன பண்ணலான்னு ஐடியா உனக்கு?
நீ என்ன சொன்னாலும் இன்னைக்கு நான் வரமாட்டேன். நான் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தான் வருவேன்.
அப்போது சரி, நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
சரி சரி, என்னை விடு, நானே வந்துடுறேன்.
அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லும் போதே நீ கேட்டுருக்கணும்.
அதான் இப்போ சொல்கிறேன்ல, என்னை விடு.
எனக்கு இப்போ விடுற மைண்ட் செட் இல்லை, நான் விட மாட்டேன்.
விடு நாயே.
ரொம்ப பண்ணாதவா, போகலாம்.
இப்போ என்னை எதுக்கு தூக்கிட்டு வந்தா? நான் ஜாலியாக விளையாண்டுட்டு தானே இருந்தேன்.
நான் சொன்னதை கேட்டிருந்தா நீ ஏன் வந்திருக்கலாம். நீ கேட்கல, அதனால தான் இப்படி பண்ணேன்.
ஒழுங்காக இறக்கி விட்டுருவேன்னா கத்திடுவேன்.
லூஸ் மாதிரி விளையாண்டுட்டு வந்துட்டு என்ன சண்டை போட்டுட்டு போகுது பாரு. மாறவே இல்லை, இன்னும் அப்படியே தான் இருக்கா என் அழகி.
உன் மேலே என்ன பண்ணாலும் மட்டும் கோவமே வர மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு கோவப்பட வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? என்னை இப்படி தனியாக புலம்பு விட்டுட்டு போயிட்டியே கிறுக்கி. பாரு, நீ மட்டும் மழையை நினைஞ்சா போதாது, இப்போ என்னையும் சேர்த்து மழையை நினைய வச்சுட்டு பார்த்தியா? எவ்வளோ வயசாகி வேலைக்கே போயாச்சு, இன்னும் குழந்த மாதிரி விளையாண்டுக்கிட்டே இருக்கா பாரு. என்ன கேட்காமலே டவல்லாம் கொண்டு வர?
பாவம்னு கொண்டு வந்தேன்.
அதான் கொண்டு வந்துட்டுல, நீயே தோட்டி விட்டுட்டு போயிடலாம்ல.
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு.
சரி நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
என்ன சொன்ன இப்போ?
நீ தானே வேற ஆளை பார்த்துக்கோ, நான் அதுக்கு தான் சரின்னு சொன்னேன். நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு எதுக்கு நீ கோவப்படுற?
நீ யாரையோ பாரு, எவ்வளையோ பாரு, அதெல்லாம் உனக்கு என்ன புதுசானே? நிறைய பேர்த்த பார்த்து வச்சிருப்பல இந்நேரம்.
அடியே வந்தேன்னா அவ்வளோதாண்டி. எங்கே நிறைய பேர்த்த பார்க்கறது, உன்னை மட்டும்தான் பார்த்து வச்சுருக்கேன். அடி போடி, இங்கே ஒன்றுக்கே முடியல, இதில் நிறைய வேறையா. நம்ம மேலே கொஞ்சம் பாசம் இருக்கு போல, டவல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாள். இவ என்னதான் நினச்சிட்டு இருக்க? இப்போ வந்து சாப்பிட்லாம்ல, சாப்பாடு தான் பண்ணி வச்சாச்சு இல்லை? இவ்வளோ மணி நேரம் மழையில் ஆட்டம் போட்டது போதாதுன்னு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரியல. என்ன வேணும்னு சொல்லியதுக்கு என்னையே பார்த்துட்டு இருக்காதான், சமைச்சு வச்சுட்டுலாம் சாப்பிட்டுட்டு போய் தூங்கு. அடியே ரொம்ப நடிக்காதடி, சோகமாக இருக்கிற மாதிரி. உங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் சொல்ல மாட்டேன், நீ எதுவும் ஒரி பண்ணிக்காத, போய் சாப்பிட்டு போய் தூங்கு. எனக்கு வேலை இருக்குது, நீ அந்தாண்ட போய் முறைச்சினா கொஞ்சம் பரவாயில்ல.
நீ சாப்பிடலையா?
இல்லை எனக்கு வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிடு.
அக்கறையெல்லாம் சொல்லலை, ஜஸ்ட்டு சொல்கிறேன், சாப்பிட்டுட்டு ஒர்க் பார்க்கலாம்ல. ஏய் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், இங்கே பாரு.
என்னது ஏவா?
அது வந்து ஃப்ளோவில் வந்துச்சு.
ஏ எனக்கு வேலை இருக்குதுடி, உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிறீங்களா மேடம்?
அதுக்கே நீ டீன்லாம் சொல்கிறேன், டீன்லாம் நீ எப்பயுமே சொல்லவே கூடாது பார்த்துக்கோ.
அப்புறம் என்ன மட்டும் ஏன்னு சொல்கிற?
அது தெரியாமல் சொல்லிட்டேன், வேணா சாரி.
உன் சாரியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இன்னைக்கு ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க நீயே.
என்ன பண்ணாங்க? நான் எப்பயும் போல தானே இருக்கேன்.
ஆமாம் ஆமாம், நீ எப்பயும் போல தான் இருக்க. சரி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன சொல்லி தொலை.
எனக்கு நீ கோவமாக இருக்கும்போதெல்லாம் பழசு தான் ஞாபகம் வருது. என்ன பண்ணலாம் சொல்லு? ஏன் ரொம்ப இமேஜினேஷன் பண்ணிக்காத, அப்படிலாம் எதுவும் பண்ணிட மாட்டேன்.
பண்ணி தான் பாரு, கொன்னுடுவேன்.
நீ வந்துச்சுன்னா பார்க்கலாம்.
எதுக்கு டைம் வரணும் உனக்கு?
எதுக்கோ உங்ககிட்டலாம் சொல்ல முடியாது. சரி, உங்ககிட்ட ஒன்று முக்கியமாக ஒன்று சொல்லணும்.
அதான் நானும் கேட்குறேன், என்ன சொல்லு.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மேரேஜ்க்கு ட்ரீட் கேட்டாங்க, அவங்களாம் நாளைக்கு வராங்க. நீ ஆஃபீஸ் லீவ் போட்டு என் கூடயே இருக்கணும்.
உங்களுடைய மனுஷருப்பான நாளாக இருக்க மாட்டேன் நான். எனக்கு ஆஃபீஸ் தான் முக்கியம். அவங்க யாரோ நான் யாரோ.
ஆமாம்மா, அவங்க யாரோ நீ யாரோ தான். அவங்க எனக்கு தான் ஃப்ரெண்டு, உனக்கு ஃப்ரெண்டு இல்லைல்ல.
ஐயோ ரொம்ப தான் அறிவு நினப்பு.
எனக்கு நீ போக மாட்டேன்னு ஒரு நம்பிக்கை.
ஓ அப்படி வேற ஒன்று இருக்கோ, நானாக போயிடுவேன்.
சரி, அதை தான் பார்ப்போம்.
பாரு பாரு, இதுக்காக எனக்கு நேரமாக ஆஃபீஸ் போயிடுவேன்.
அதில் ஒரு குட் நியூஸும் இருக்குது.
அப்படி என்ன குட் நியூஸு?
அதை சொல்லணுன்னா நீ நாளைக்கு இருப்பேன்னு சொல்லு, நான் சொல்கிறேன்.
ஓ என்னை இருக்க வைக்கிறதுக்காக போடுற பிளான் அது.
சே சே, அப்படிலாம் இல்லை,
அப்புறம் வேற எப்படி?
அது எப்படியோ இருக்கும்.
சரி என்னான்னு சொல்லு, நான் இருக்கேன்.
நாளைக்கு உங்கள் சுரேஷ் அண்ணாவும் வருவாங்க.
உண்மையாவா சொல்கிறேன்?
ஆமாம், உண்மையாக தான் சொல்கிறேன்.
எத்தனை மணிக்கு வருவாங்க?
அது தெரியலையே.
ஐயே ஜாலி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் அண்ணாவை நான் மீட் பண்ண போகிறேன். சுரேஷ் அண்ணா நம்பர் இருந்தால் சென்ட் பண்ண, நான் அண்ணாட்ட நான் பேசணும்.
நாளைக்கு வருவான்ல, வாங்கிக்கோ.
அண்ணாவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகலை. சரி, உன் வேலையை பார்க்குறியா? எனக்கு இப்போ வேலை இருக்குது. என்ன சொல்லு, ஏதோ பார்த்துட்டே இருக்க.
நானும் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்லு? அதான் என்னன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அப்புறமா ஏன் ட்ராமா பண்ணுற?
இல்லை, இப்போ தான் ஆஃபீஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்டு மேரேஜுக்கு இன்வைட் பண்ணியிருந்தா, ஃபேமிலியோடு வரணும்னு சொல்லியிருந்தா, அதான் உங்களையும் கூப்பிட்டா, அதான்.
ஓஹோ, அப்படியா? என்னால வர முடியாது, நீ ஏன் போய் பார்த்துக்கோ.
ஆ சரி, ஓகே.
ஏய் சாப்பிட்டு போ.
இல்லை, எனக்கு வேணாம், பசிக்கல.
சரி சாப்பிடு, நான் மேரேஜுக்கு வரேன்.
உண்மையாவா?
அதான் நடிச்சு காரியத்தை சாதிச்சுக்கிட்டல, அப்புறம் என்ன, சாப்பிட்டு போ.
ஒர்க் பாரு, நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, என்னமோ பண்ணு. ஏன் கீர்த்தி இப்போவும் அப்படியே இருக்க? உனக்கு ஒன்று வேணும்னா நீ தானே புடிவாதம் பிடிச்சி அதை சாதிக்கணும். வேணான்னா அப்படியே போயிடுவியா? எப்போ பாரு இப்படியே தான் இருக்க. எதாக இருந்தாலும் ஈஸியாக விட்டு கொடுத்து போயிடுற. உன்னால் மட்டும் எப்படி தான் முடியுதோ? நீ என்னையும் அப்படி தானே விட்டு கொடுத்து போன. என்னால் உன்னை புரிஞ்சிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது உன்னை புரிஞ்சிக்கிறதுக்கு. இப்போ நீ ஹாப்பியாக இருக்கியா, சேடாக இருக்கியா, எப்படி இருக்கன்னு கூட என்னால் கண்டுபிடிக்க முடியல.
போய் ஒன்றரை வாரம் ஆச்சு சென்னைக்கு. சரி, தங்கச்சி எப்படி இருக்கா, என்ன பண்ணுறான்னு ஒரு கால் பண்ணி கேட்கலான்னு பாரு, பைத்தியக்காரி. என்னடா இது, ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறா. அடி பாவி, என்னடி ஃபோனே எடுக்க மாட்டேங்கிற? சரி, ஏதோ ஒர்க்கா இருப்பா, சரி பார்த்துட்டு அவளே ரிட்டர்ன் கால் பண்ணுவா, அப்போ பேசிக்கலாம். ஏய், இந்நேரத்தில் யாருக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்க? வேறு யாருக்கு, கீர்த்திக்கு தான் ஃபோன் பண்ணேன், எடுக்கவே இல்லை. ஓ அப்படியா, சரி ஃபோன் எடுக்கும்போது பேசு. ஆமாம், அப்படி தான் பண்ணணும் போல். சரி, நான் உள்ளே போய் கிச்சனில் வேலை பார்க்குறேன், எனக்கு வேலை நிறையா இருக்குது, நீ பாரு. ஆ சரிம்மா. பாரு, இந்த அம்மாவை நம்ம யார்கிட்ட ஃபோன் பேசுகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே வந்து கேட்டிருக்கு. அடி பாவி அம்மாவே. இந்த கீர்த்தி ஃபோன் எடுத்தால் அவ கூட கடலை போகலான்னு பார்த்தா அவளும் ஃபோன் எடுக்கல. சரி விடு, நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணியாச்சு கடலை போட்டுட்ருப்போம். என்ன ஃபீவர் வர மாதிரியே இருக்கே. சரி, அவன்கிட்ட போய் டேப்லெட் இருக்கான்னு கேட்டு வரலாம், நம்மக்கிட்ட தான் இல்லைல்ல. ஐயோ முடியல, ஒரு மாதிரி இருக்கு. ஹச்! ஹச்!
அடியே நினச்சண்டி நீ இப்படிதான் ஏதாவது ஒன்று ஆகும்னு. கீர்த்தி, கீர்த்தி,
என்ன அஸ்வின் கூப்பிட்ட?
என்ன உடம்பு சரியில்லையா?
இல்லையே, இப்பெல்லாம் இல்லையே, நல்லா தான் இருக்கேன்.
நல்லா தான் இருக்கேன்.
ஆமாம், எனக்கு என்ன?
அப்புறம் இதுக்கு பேர் என்னம்மா?
அது வந்து
எது வந்து? இதுக்கு தான் சொன்ன மலைக்கு போகாத போகாதன்னு, கேட்குறியா நீ? அப்படி பார்த்தா மட்டும்.
என்ன நீ ஓவரா பேசிட்டு இருக்க? என் மேல ஒன்றும் உனக்கு அக்கறைலாம் இல்லை இல்லை, சும்மா எப்போ பாரு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்க. தேவையில்லாம ஏதாவது அக்கறை இருக்கிற மாதிரி காமிச்சு நிறைய பேர் நடிச்சு என்னை ஏமாத்துறதுனா மட்டும் நினச்சிட்டே இருக்காத. இப்போ எதுக்கு எனக்கு கூப்பிட்ட? என் ரூமில் தானே இருந்தேன். கீர்த்தி கீர்த்தின்னு கத்தி கத்தி கூப்பிட்ற, உடம்பு முடியாதவள. என்ன இவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான். ஒரு வேளை உண்மையாக ரொம்ப கோபமாக இருப்பான் போலயே. அச்சச்சோ, நானா வந்து மாட்டிக்கிட்டேன்னா இன்னைக்கு சோலி முடிஞ்சுது. நான் என்னுடைய ரூமுக்கு போகிறேன். என்ன பார்த்துட்டே இருக்கான், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
ஏன் கீர்த்தி, நான் எப்பவுமே நீ தப்பாக மட்டுமே புரிஞ்சுக்கிற. எனக்கு எல்லாமே நீ தான், அது மட்டும் உனக்கு எப்பயுமே புரிய மாட்டேங்குது இல்லை.
சரி, இவங்ககிட்ட டேப்லெட் இருக்கான்னு கேட்டு பார்க்கலாம். அஸ்வின்.
சொல்லு கீர்த்தி.
டேப்லெட் ஏதாவது வச்சிருக்கியா?
ஆ, டேப்லெட் இருக்கு, நான் எடுத்து தரேன்.
இவன் என்ன அழுகுற மாதிரியே இருக்கு. நம்ம ரொம்ப ஓவராக பேசிட்டோமோ இப்போ? இல்லை இல்லை, நீ ஓவராலாம் பேசல. அன்னைக்கு அவன் அப்படி தானே பேசினான், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, நீ ஃபீல் பண்ணாத கீர்த்தி. அஸ்வின் என்ன பாரு.
என்ன கீர்த்தி சொல்ல, ஏதாவது வேணுமா?
இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம். நான் வேணா ஆஃபீஸில் என் கூட ஒர்க் பண்ணுற பொண்ணு கூட போய் தங்கிக்கவா?
ஏன் கீர்த்தி, இங்கே இருக்க பிடிக்கலையா உனக்கு?
அப்படி இல்லை, என்னால் நீயும் கஷ்டப்படுறல, அதனால தான் சொன்னேன்.
எனக்கு என்ன கீர்த்தி கஷ்டம் இருக்க போகுது? உனக்கு இருக்கிறதா இருந்தா இரு, எனக்கெல்லாம் எந்த ஒரு கஷ்டமே இல்லை.
இல்லை, இப்போ நீ ரொம்ப சோகமாக இருந்தியா, அதனால தான் கேட்டேன்.
இல்லையே, நான் நார்மலாக தான் இருக்கேனே, உனக்கு ஏன் அப்படி தெரியுது?
இல்லை, எனக்கு அப்படி தான் தோணுச்சு, அதான் கேட்டேன்.
ஓ அப்படியா? அப்படிலாம் எதுவுமே இல்லை, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. நீ இப்போ நான் டேப்லெட் எடுத்துகிட்டு வரேன்.
நான் ஏதாவது ஹேட் பண்ணியிருந்தா சாரி அஸ்வின். உனக்கே தெரியும் எனக்கு மழைனா எவ்வளோ பிடிக்கும்னு, அதனால தான். எனக்கு இருந்த சந்தோஷம் ஃபுல்லாக நீயாக தான் இருந்த. நீ இல்லாமல் போனப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். இப்போ தான் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகி நான் ஜாலியாக இருக்கவே ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீ மறுபடியும் என்னை ஏதாவது வந்து அப்செட் பண்ணுற மாதிரி பண்ணும்போது எனக்கு கோபமாக வருது. நான் என்ன பண்ணுறது சொல்லு பார்க்கலாம். உனக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அப்படியே இரு. எனக்காக நீ எதுவுமே சேஞ்ச் பண்ணிக்கலாம் வேணாம், சரியா? நீ தானே என்கிட்ட சொன்ன உனக்கு நான் கொஞ்ச நாள் டைவர்ஸ் கொடுத்துருவேன்னு. அப்புறம் நீயே எனக்கு திரும்ப திரும்ப ஆசையை காமிச்சு ஏமாத்தினா நான் மட்டும் எவ்வளோ தாங்குவேன்? நானும் மனசி தானே, எனக்கும் வலிக்க செய்யல. அதை மட்டும் ஏன் நீ எப்பயுமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன்? இன்னைக்கு நீ என்னால் அழுகுறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன். எனக்காக நீ எப்பயுமே அழக்கூடாது. நான் என் ரூமுக்கு போகிறேன். டேப்லெட் இருந்தால் கொண்டு வந்து கொடு, இல்லைன்னா விட்டுரு. எனக்கு என்னை பார்த்துக்க தெரியும். உன்னுடைய வேலையை மட்டும் நீ பார்த்துட்டு இருந்துக்கோ, சரியா?
நான் அழுவுறது கூட உன்னால் தாங்கிக்கவே முடியல. நைட் ஏன் நான் அப்படி சொன்னேன்? அது சொன்னாவாச்சும் நீ நிம்மதியாக இருப்பேன்னு தானே சொன்னேன். எனக்கு என்ன ஆசை அவங்ககிட்ட அப்படி சொல்லணும்னு? நீ இல்லாமல் எனக்கும் தான் லைஃபே இல்லை கீர்த்தி. நீ எப்போதான் என்னை புரிஞ்சுக்க போகிறேன்னே எனக்கு தெரியவே இல்லை. நீ என் கூடயே இருந்தும் நான் டெய்லி எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமா? I miss you Keerthi. Still I love you Keerthi. Keerthi, இங்கே பாரு.
என்ன அஸ்வின் சொல்லு, டேப்லெட் கொடுத்துட்டு போ.
உனக்கு தான் டேப்லெட் போட்டால் சரியாகாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே திரும்ப ஒரு நிமிஷம்.
என்னால் அப்படியே சொல்லிட்டு போ அஸ்வின்.
ஏய், நான் சொன்னால் நீ கேட்க மாட்டியா?
இப்போ என்ன உனக்கு?
ஒரு நிமிஷம் சுடு தண்ணி கொண்டு வரல, ஆவி பிடிச்சா உனக்கு சரியாயிடும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஆவி பிடிச்சிட்டு படுத்துக்கோ.
ம் சரி. ஹச் ஹச்.
ஏன்டி இப்படி பண்ணுற? எது சொன்னாலும் கேட்கறதே இல்லை. இப்போ நீ தானே கஷ்டப்படுற. நல்லது சொன்னால் கூட கேட்க மாட்டேங்கிற.
அஸ்வின், உனக்கு ஏதாவது சளி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட வந்து ஆவி பிடி.
இல்லை கீர்த்தி, எனக்கு நல்லா தான் இருக்குது, நீயே புடி. இப்போ ஓகேவா?
ஆ பரவாயில்ல.
சரிவா, யார் ரூமுக்கு போய் படுத்துக்கலாம். இங்கே வந்துட்டு ரொம்ப ஜில்னஸாக இருக்கும்.
இல்லை வேண்டாம், நான் இங்கே இருந்துக்கிறேன்.
உன்னை வான்னு தான் சொன்னேன்.
ஆ சரி வரேன். ஆ சரி போகலாம்.
நீ தூங்கு, நான் வெளியே ஹாலில் இருக்கேன்.
ஆ சரி. நீ தூங்கலையா?
இல்லை, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதனால.
ஆ சரி ஓகே.
ஏன் உனக்கு தூக்கம் வரவே இல்லையா?
இல்லை.
சரி, ஹாஸ்பிட்டல் போகலாமா இப்போது?
இல்லை வேண்டாம்.